எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. எதிர்த்து வந்தால் ஆரியமும் எடுப்பார் சாட்டை. முப்போதும் பெரியாரின் சொல்லை சொல்லை முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை. முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை. எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. எதிர்த்து வந்தால் ஆரியமும் எடுப்பார் சாட்டை. முப்போதும் பெரியாரின் சொல்லை சொல்லை முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை. முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை. எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. அப்பாவின் அடிச்சுவட்டில் செய்வார் தொண்டு. அடக்குமுறை சிறைச்சாலை பலவும் கண்டு. முப்பாலாம் குரல் போல அகிலம் வென்று முழு நிறை நாள் வாழ்வாரே சுபவீ நன்று. அப்பாவின் அடிச்சுவட்டில் செய்வார் தொண்டு. அடக்குமுறை சிறைச்சாலை பலவும் கண்டு முப்பாலாம் குரல் போல அகிலம் வென்று முழு நிறை நாள் வாழ்வாரே சுபவீ நன்று. எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. அறிந்தவைகள் அறியாதன சொல்லி வைப்பார். அறம்பொருளை அள்ளி அள்ளி விருந்து வைப்பார். விரிவானின் கோள்கள் எல்லாம் விரித்து சொல்லி வீணான சோதிட பொய் முடக்கி வைப்பார். அறிந்தவைகள் அறியாதன சொல்லி வைப்பார். அறம்பொருளை அள்ளி அள்ளி விருந்து வைப்பார். விரிவானின் கோள்கள் எல்லாம் விரித்து சொல்லி வீணான சோதிட பொய் முடக்கி வைப்பார். எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. வரி வரியாய் தன் வாழ்வை எழுதி வைப்பார். வந்ததையும் வாழ்வதையும் பதிந்து வைப்பார். உரியவரை ஒரு நிமிட செய்தியாலே உலகறிய செய்வார் யார் சுபவீ போலே. வரி வரியாய் தன் வாழ்வை எழுதி வைப்பார். வந்ததையும் வாழ்வதையும் பதிந்து வைப்பார். உரியவரை ஒரு நிமிட செய்தியாலே உலகறிய செய்வார் யார் சுபவீ போலே. எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை. அருளேந்தும் முகமழகு, அண்ணா தந்த அடுக்குமொழி சொல்லழகு, பெரியார் கொள்கை பொருளேந்தும் பேச்சழகு, கலைஞர் இந்த போர்க்குணத்தின் வீச்சழகு, ஓங்கும் மீசை உருவேந்தும் துணிவழகு, உண்மை நேர்மை உளங்காட்டும் நடையழகு, தமிழர் நெஞ்சின் மருள் நீங்க உழைக்கின்ற சுபவீ ஐயா, மாப்பெரியார் போல் வாழ்க நாள் சிறந்து. அருளேந்தும் முகமழகு, அண்ணா தந்த அடுக்குமொழி சொல்லழகு, பெரியார் கொள்கை பொருளேந்தும் பேச்சழகு, கலைஞர் இந்த போர்க்குணத்தின் வீச்சழகு, ஓங்கும் மீசை உருவேந்தும் துணிவழகு, உண்மை நேர்மை உளங்காட்டும் நடையழகு, தமிழர் நெஞ்சின் மருள் நீங்க உழைக்கின்ற சுபவீ ஐயா, மாப்பெரியார் போல் வாழ்க நாள் சிறந்து. எப்போதும் அணிந்திருப்பார் கருப்பு சட்டை, எதிர்த்து வந்தால் ஆரியமும் எடுப்பார் சாட்டை. முப்போதும் பெரியாரின் சொல்லை சொல்லை முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை, முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை, முழங்கி வரும் திராவிடத்து கிள்ளை கிள்ளை.